கிருஷ்ணகிரி மாவட்டம் கம்மம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி அளவில் காமராசர் பிறந்த நாள், கல்வி வளர்ச்சி தின விழா, புதிய மாணவர்களை வரவேற்கும் விழா, பத்தாம் வகுப்பில் சாதித்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பாராட்டும் விழா, இலக்கிய மன்ற துவக்க விழா, பள்ளி ஆண்டு விழா என ஐந்தையும் இணைத்து ஐம்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் முப்பது ஆண்டுகால பள்ளி வரலாற்றில் இருந்த நானூத்தி எழுபத்தி ஐந்து முதல் மதிப்பெண்ணை இந்த ஆண்டு நானூத்தி எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்து முறியடித்துள்ளார் செல்வன் வி சென்றாயன் அவர்கள். அவர்களுக்கு ஆட்மா பவுண்டேஷன் ஒசூர் ரூபாய் பத்தாயிரம் காசோலை வழங்கி கௌரவப்படுத்தியது. பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்கள் ஒரு கிராம் தங்க நாணயமும் பாராட்டுச் சான்றிதழும் பாராட்டு கேடயமும் வழங்கி பாராட்டினார். நானூத்தி எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பெற்ற செல்வன் மணீஷ்குமார் அவர்களுக்கும் ஒரு கிராம் தங்க நாணயம், பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் பாராட்டு கேடயம் வழங்கி பாராட்டப்பட்டது. மூன்றாம் இடம் பெற்று நானூத்தி எழுபத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்ற செல்வி கீர்த்தனா அவர்களுக்கும் ஒரு கிராம் தங்க நாணயம், பாராட்டுச் சான்றிதழ், பாராட்டு கேடயம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.